அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவுங்க. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த மிதுனராசி நேயர்களுக்கு இந்த ஜூன் 14ஆம் தேதி என்று புதாத்திய யோகங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுகின்றன. இந்த புதாத்திய யோகத்தினால மிதுனராசி நேயர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் வந்து கிடைக்க போகிறது, இவர்கள் எந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருக்க வேண்டும், இது போன்ற பல சிறப்பான பலன்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மிதுனராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாராகி அம்மன் தாயை பிடிக்கும் அப்படின்னா வாராகி அம்மன் தாயை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்துக்கோங்க. இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையிலும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். கிரகங்கள் ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு செல்வது ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் வந்து பார்த்திங்கன்னா நடக்கும். இதில் ஆச்சரியப்படும்படியாக சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய ராசிக்கு முன்பு அல்லது அடுத்த ராசியில் நவ கிரகங்களில் இளமையான கிரகமான புதன் சஞ்சரிப்பார். எனவே 2 அல்லது 3 வாரங்களுக்கு ஒரு முறை சூரியன் மற்றும் புதன் சேர்க்கை ஒரு ராசியில வந்து ஏற்படுங்க. இது ஒரு சில ராசிக்காரர்களுக்கு புத ஆதித்ய ராஜயோகங்களானது வந்து உண்டாகும். இந்த ஜூன் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு பலன்கள் தாங்க இந்த ஜூன் மாதத்தினுடைய 14ஆம் தேதி நிகழ இருக்கிறது. இந்த புதன் சூரியனுடன் சேர்ந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த மிதுனராசி நேயர்கள் எந்த மாதிரியான ஒரு பலன்களை வந்து அடைய போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் 14ஆம் தேதி என்று வந்து பார்த்திங்கன்னா 2 முக்கிய கிரகங்களானது இடம் மாறுகிறது. இதனுடைய கிரகங்களினுடைய சஞ்சாரங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு சில விஷயங்களில் நல்ல ஒரு பலன்களையும் அதே போல் செலவுகளையும் வந்து கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது எந்த விதத்தில் எப்படி ஆரம்பமாகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெளிவாக பார்த்துடலாம். மேசராசியில் ஆட்சி பெற்று அமரக்கூடிய செவ்வாய், ரிஷப ராசியில் புதன், குரு, சூரியன் மற்றும் சுக்கிரனுடைய சேர்க்கையானது நடக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா செலவுகளை குறிக்கக்கூடிய வீட்டில் உங்களுடைய 4 கிரகத்தினுடைய சேர்க்கைகளும் வந்து ஏற்படுது. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்ற இறக்கமான ஒரு பலன்களும் வந்து ஏற்படும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது பெயர்ச்சியில் எந்த ஒரு மாற்றங்களும் இப்போதைக்கு வந்து கிடையாது. இந்த புதாத்திய யோகத்தினால வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தினுடைய இறுதி நாட்களில் உங்களுக்கு சனி வக்ர பெயர்ச்சியானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. அதனால் சில ஒரு கஷ்டங்களும் உங்களுக்கு கொடுக்கும். புதாத்திய யோகங்களானது உங்களுக்கு விரய செலவுகளையும் அதேபோல் வளர்ச்சி தரக்கூடிய காலகட்டங்களாகவும் இருக்க போகிறது.
இந்த புதன் வந்து பார்த்திங்கன்னா 3 முறை பயிற்சி ஆகின்றன. அதனால் உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா சாதகமாகவும் கொஞ்சம் பாதகமாகவும் அமைந்திருக்கிறது. இந்த ஒரு யோகங்களால் வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான செலவுகளை உங்களுக்கு ஏற்படுத்தும். அதேபோல் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா விரயஸ்தானத்தில் இருப்பதனால பணம் எப்படி வந்து செலவாகிறது என்பதை வந்து கணிக்கவே உங்களால் முடியாது. பல வகையில் உங்களுக்கு ஏற்படும். அதேபோல் அலைச்சல்களும் ஏற்படும். தூக்கமும் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கெடும். உடல்நல பாதிப்புகள் அதனால் ஏற்படலாம். ஆன்மீக ரீதியான நாட்டங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். வெளி மாநிலத்தில் வசிப்பவர்களுக்கு யோகமான காலங்களாக வந்து இருக்க போகிறது. அதே போல் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு ஏற்படுங்க. தொழில் வியாபாரங்கள் சிறப்பாக இருக்கும். அதேபோல் லாபங்கள் கொஞ்சம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தினுடைய பாதியில நெருக்கடியாக வந்து தோன்றும். செலவுகள், வீண் விரயங்கள், அலைச்சல்கள், உடல்நல பாதிப்புகள் போன்ற பல விஷயங்களில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அலைகழிப்பை வந்து நீங்கள் உணர்வீர்கள். அதே போல் இந்த காலகட்டத்தினுடைய இரண்டாம் பாதியில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள், யோகத்தையும் நீங்கள் பெறலாம். இந்த புதாத்திய யோகங்கள் ஆரம்பித்த பிறகு இந்த ஒரு 10 நாட்களுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் மற்றும் லாபத்திற்கான ஒரு பல வாய்ப்புகளை வந்து பெறுவீர்கள். வீட்டிலுமே வெளியிலுமே உள்ளவர்களிடம் ஒத்துழைப்பையும் ஆதரவையும் வந்து பெறுவீர்கள். நெருக்கடிகள் உங்களுக்கு குறைந்து நிம்மதியும் வந்து அதிகரிக்கும். உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சியான சூழல்களானது நிலவும். புதன் ஆட்சி பெறுவது நல்ல ஒரு லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வசதியும் மரியாதையும் இப்பொழுது அதிகரிக்குங்க. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் மிகவும் அற்புதமாக இருக்கும். அதே சமயம் செவ்வாய் ஆட்சியாக அமர்வது, லாபஸ்தானத்தில் இருப்பது வியாபாரம், மூத்த சகோதரர்களுடைய விஷயங்களில், அதேபோல் வேலை சார்ந்த விஷயங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு யோகத்தை உங்களுக்கு கொடுக்கும். இந்த ஒரு காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான நெருக்கடிகளை உங்களுக்கு ஏற்படுத்தலாம். தொழில் மற்றும் வியாபார ரீதியாக இந்த ஒரு காலகட்டத்தினுடைய ஆரம்பத்தில் சில ஏற்றத்தாழ்வுகள் உங்களுக்கு ஏற்படலாங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வருமானத்திற்கும் செலவிற்கும் இடையில் பெரிய வித்தியாசங்கள் வந்து இருக்கும். அதேபோல் கடன் வாங்கி செலவுகள் செய்யக்கூடிய ஒரு சூழல்களும் உங்களுக்கு ஏற்படும். வியாபாரிகள் தங்களுடைய போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான போட்டியை வந்து எதிர்கொள்ள வேண்டியும் இருக்கும். அதே போல உங்களுடைய பணம் தேவையற்ற விஷயங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகவே வந்து இப்பொழுது செலவாகும். மேலும் உங்களுடைய வேலை மற்றும் வியாபாரங்கள் தொடர்பான விஷயத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அதே போல் இந்த காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வார்த்தைகளில் வந்து கவனங்கள் தேவை. இந்த காலகட்டத்தில் எல்லா பிரச்சனைகளும் சமாளிக்கவும் தீரக்கூடியதாகவும் வந்து இருக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் கடந்த காலத்தில் நீங்கள் செய்த முதலீடுகளானது இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாபத்தை வந்து கொடுக்கக்கூடியதாக வந்து ஏற்படும். வியாபாரங்கள் தொடர்பான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும்.
அதே போல் நீங்கள் கொடுத்த வாக்கையும் வந்து காப்பாற்றி அதன் மூலம் மதிப்பையும் மரியாதையும் வந்து கிடைக்க பெறுவீர்கள். பண வரவுகளானது உங்களுக்கு திருப்தியை வந்து ஏற்படுத்துங்க. சிக்கலான சில விஷயங்களை சாதுரியமாக வந்து பேசி முடித்தும் விடுவீர்கள். அதேபோல் வீண் பயத்தை வந்து தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரங்களானது முன்பு இருந்ததை விட இப்பொழுது முன்னேற்றத்தை வந்து காணலாம். வியாபாரங்கள் தொடர்பான பயணங்கள் செல்லவும் நேரிடும். அதேபோல் உத்தியோகஸ்தர்கள் தங்களது சாமர்த்தியமான பேச்சால எல்லாவற்றையுமே திறம்பட வந்து செய்து முடித்து பாராட்டையும் வந்து கிடைக்க பெறுவீர். குடும்பத்தில் உறவினர்களுடைய வருகையும் இருக்கும். தேவையற்ற வீண் பேச்சுக்களை குறைப்பதன் மூலமாக குடும்பத்தில் அமைதியும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்படுங்க. வாழ்க்கை துணையினுடைய ஆதரவுகளானது இப்பொழுது உண்டு. அதேபோல் பிள்ளைகளுக்காக செலவுகள் செய்ய நேரிடும். குடும்பத்தை தவிர்த்து பேசுவது நல்லது. அதேபோல் பேசும்போது வார்த்தைகளை வந்து பார்த்திங்கன்னா கோர்த்து பேசுவது நல்லது. அதேபோல் பெண்களுக்கு சாதுரியமான பேச்சின் மூலமாக சிக்கலான பிரச்சனைகளையும் நீங்கள் தீர்த்து விடுவீர். பயணங்கள் செல்ல நேரிடலாம். அதேபோல் கலைத்துறையினருக்கு உடன் பணிபுரிபவர்கள் வீண் வாக்குவாதங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஈடுபடலாம். எனவே கவனமாக இருப்பது நல்லது. சாதுரியமான பேச்சின் மூலமாக காரிய வெற்றிகளும் உங்களுக்கு உண்டாகும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் தேடி வரலாம். மற்றவர்களை திருப்தி அடைய செய்யக்கூடிய வகையில் உங்களது செயல்களும் இப்பொழுது இருக்கும். அதேபோல் டெக்னிக்கல் சார்ந்த துறையினருக்கு இப்பொழுது தொட்டதெல்லாம் வந்து துளங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அரசியல் துறையினருக்கு முக்கிய நபர்களினுடைய உதவிகளானது இப்பொழுது கிடைக்கும். தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். விடாமுயற்சியுடன் ஈடுபட்டு காரியங்களில் வெற்றியை வந்து பெறுவீர்கள். உங்களுடைய விருப்பங்களானது இப்பொழுது கைகூடும். அடுத்தவரை நீங்கள் அதிகாரம் செய்யும் போது கவனங்கள் தேவை. வீண் பகைகளும் உங்களுக்கு ஏற்படலாம். அதேபோல் ராசி அதிபதி புதன் ராகுடன் வந்து கேந்திரம் பெறுவதனால மற்றவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்காமல் இருப்பது நல்லது. வீண் அலைச்சல்கள் உங்களுக்கு ஏற்படலாம். மாணவர்களுக்குமே கல்வியில் முன்னேற்றம் அடைவதற்காக பாடுபடுவீர்கள். கல்வி தொடர்பான பயணங்கள் செல்ல நேரிடலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மிதுன ராசியில் உள்ள மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் தொழில் வியாபாரங்களானது ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா மந்தமான போக்கில் வந்து காணப்படும். தொழில் தொடர்பான அலைச்சல்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகரிக்குங்க. அதேபோல் வாடிக்கையாளர்களை கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து செல்வது உங்களுடைய வியாபார வெற்றிக்கு உதவும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுமே கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு இந்த காலகட்டங்களானது தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா சக பணியாளர்களிடம் கவனமாக பழகுவது மிகவும் நல்லதுங்க. அதேபோல் குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா திடீர் குழப்பங்களானது ஏற்பட்டு நீங்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மன அழுத்தங்களானது உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும்னு சொல்லலாம். அதனால் உடல் பாதிப்புகளும் உங்களுக்கு ஏற்படுங்க. ஸோ அதனால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா அக்கறையை வந்து செலுத்த வேண்டும். கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்களும் வந்து உண்டாகலாம். கவனங்கள் தேவை. பிள்ளைகளுடைய நலனிலும் வந்து பார்த்திங்கன்னா அக்கறையை நீங்கள் காட்டுவீர்கள்.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அதே போல் எதிலுமே வந்து பார்த்திங்கன்னா மெத்தன போக்கே வந்து காணப்படும். அதேபோல் வீண் அலைச்சல்கள் உங்களுக்கு ஏற்படலாம். கோபத்தை குறைப்பது நன்மையை கொடுக்கும். அதேபோல் மாணவர்களுடைய கல்வியில் முன்னேற்றம் அடைய கூடுதலாக நீங்கள் உழைக்க வேண்டியும் இருக்கும். பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ ரங்கநாதரை நீங்கள் தரிசித்து அர்ச்சனை செய்து வழிபட எல்லா துன்பங்களும் நீங்கும், மன அமைதிகளும் உங்களுக்கு உண்டாகும். இந்த பரிகாரங்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் புதன்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி தினங்களில் வந்து செய்துக்கோங்க, மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.